செப்டம்பர் 24, 2010, செப்டம்பர் 29, 2023. இந்த இரண்டு நாட்களும் காலக்கணிதத்தில் வேறுவேறாக இருப்பினும் திதி அமைப்பில், அதாவது பௌர்ணமிக்கு பின்வரும் பிரதமை திதியில் இரண்டும் ஒரே நாளான அதிசயம்தான் உலக ஒளி மையத்தின் ராஜபிதா மற்றும் மாதாவான ஸ்ரீமான் சுந்தரேசன் அப்பா அவர்கள் மற்றும் ஸ்ரீமதி லக்ஷ்மி சுந்தரேசன் அம்மா அவர்கள் ஜீவ பிரயாணமான தினம். அப்பெரியோர்களுக்கு மகனின் காணிக்கை. பாடல் சமர்ப்பணம் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் கணேஷ் சுந்தரேசன், உலக ஒளி மையம், ஞான சமஸ்தானம். 9952014440. இந்த நாள் இறை தந்த நாள், அங்கு சென்ற நாள், கரை கண்ட நாள், ஞானத் தந்தையாம் காலத் தந்தையை தேடித் தந்தை தாயுமே சேர்ந்த நாள். இந்த நாள் இறை தந்த நாள், அங்கு சென்ற நாள், கரை கண்ட நாள், ஞானத் தந்தையாம் காலத் தந்தையை தேடித் தந்தை தாயுமே சேர்ந்த நாள். காலம் காலமாய் காலம் ஊட்டிடும் காலஞானத்தை பெற்ற நாள், தன்னை காலம் ஆக்கியே காலம் ஆகிடா கால பிரம்மத்தை தொட்ட நாள். சுந்தரேசனின் நாம சூக்ஷமம் சூழ்ந்துமே சுயம் உற்ற நாள், அன்று தன்கரம் பற்றி வாழ்ந்த லக்ஷ்மியை சுந்தரம் எனச் செய்த நாள். வந்த காரணம் வாழ்ந்த காரண ஜென்ம லாபத்தை பெற்ற நாள். இங்கு எந்த காரணம் வந்த போதிலும் அந்த கரணத்தை வென்ற நாள்.
சுந்தரேசனின் நாம சூக்ஷமம் சூழ்ந்துமே சுயம் உற்ற நாள் அன்று தன்கரம் பற்றி வாழ்ந்த லக்ஷ்மியை சுந்தரம் எனச் செய்த நாள். வந்த காரணம் வாழ்ந்த காரண ஜென்ம லாபத்தை பெற்ற நாள் இங்கு எந்த காரணம் வந்த போதிலும் அந்த கரணத்தை வென்ற நாள். நன்றிக்காகவே சொந்த பந்தத்தை தூக்கித் தலையிடை வைத்த நாள் அந்த பாவ நாள் விட்டு ஏக பாதத்தை பற்றியே பற்றை விட்ட நாள். நன்றிக்காகவே சொந்த பந்தத்தை தூக்கித் தலையிடை வைத்த நாள் அந்த பாவ நாள் விட்டு ஏக பாதத்தை பற்றியே பற்றை விட்ட நாள். கோபதாபங்கள் சாபதோஷங்கள் பெற்றதால் துயர்பட்ட நாள் நல்ல மன்னிப்போடுயர் நன்றியை கற்று சர்வமும் சுகம் என்ற நாள். வாழும் காலத்தில் அன்னை தந்தையை போற்றுங்கள் எனச் சொன்ன நாள் அவர் போன பின் கத்தி கதறியும் பயன் இல்லையே எனச் சொல்லும் நாள். வாழும் காலத்தில் அன்னை தந்தையை போற்றுங்கள் எனச் சொன்ன நாள் அவர் போன பின் கத்தி கதறியும் பயன் இல்லையே எனச் சொல்லும் நாள். யாரையும் மனம் நோக வைத்திடில் மீண்டும் திரும்பிடும் அந்த நாள். இந்த ஞானத்தை சொன்ன சூரிய கவி காலும் பழுதுற்ற பாவ நாள். யாரையும் மனம் நோக வைத்திடில் மீண்டும் திரும்பிடும் அந்த நாள். இந்த ஞானத்தை சொன்ன சூரிய கவி காலும் பழுதுற்ற பாவ நாள். வாழும் காலத்தில் அன்னை தந்தையை போற்றுங்கள் எனச் சொன்ன நாள் அவர் போன பின் கத்தி கதறியும் பயன் இல்லையே எனச் சொல்லும் நாள்.
யாரையும் மனம் நோக வைத்திடில் மீண்டும் திரும்பிடும் அந்த நாள். இந்த ஞானத்தை சொன்ன சூரிய கவி காலும் பழுதுற்ற பாவநாள். ஆதலால் இந்த பாடலால் எந்த கோபமும் விடச் சொன்ன நாள். அன்னை தந்தையை மதித்தென்றுமே வாழக் காலமே உன்னை காக்கும் நாள். ஆதலால் இந்த பாடலால் எந்த கோபமும் விடச் சொன்ன நாள். அன்னை தந்தையை மதித்தென்றுமே வாழக் காலமே உன்னை காக்கும் நாள். காலம்தான் அகம் காலம்தான் யுகம் காலம்தான் இறை என்ற நாள். அந்த காலம்தான் நிகழ்காலம்தான் ஞான ஓங்குதல் தந்த ஆதி நாள். காலம்தான் அகம் காலம்தான் யுகம் காலம்தான் இறை என்ற நாள். அந்த காலம்தான் நிகழ்காலம்தான் ஞான ஓங்குதல் தந்த ஆதிநாள். காலம்தான் அகம் காலம்தான் யுகம் காலம்தான் இறை என்ற நாள். அந்த காலம்தான் நிகழ்காலம்தான் ஞான ஓங்குதல் தந்த ஆதிநாள். ஞான ஓங்குதல் தந்த ஆதிநாள். சகலமும் சித்தி பெறும்.
தியான மனோபாவத்தோடு அமர்ந்திருக்கும் அருள் அடியார்களே, இறைமையின் முழுமையை அனுபவிக்கின்ற தாகத்தோடு பிறவிகள் தோறும் மாயக்கூட்டை சுமந்து காலம் காலமாய் காத்திருந்து கருணைக்காய் ஏங்கி நிற்கும் பிறவியர்களே, இதோ உங்கள் ஒளி மையம் திறக்கப் போகிறது. வினைகளின் வேர் அறுபடப் போகிறது. உங்களுக்குள் ஒளி தரிசனம் என்ற உபநயன சுபமுகூர்த்தம் நிகழப் போகிறது. விட்ட குறை விடியவும் தொட்ட குறை துலங்கவும் திருவருள் குருவருளாய் வெளிப்பட்டு முத்தொளி வீசிக்கொண்டிருக்கிறது. ஞான சர்க்குருவின் கருணையால் உபதேசம் என்ற தீக்ஷா வைபவம் நிகழப்போகிறது. நல்ல நாள் இது, நல்ல நாள், குருநாதன் தீட்சையும் பெற்ற நாள் என்று உங்கள் ஆத்மா ஆனந்தப்படப் போகிறது. ஏழு திரைகளை கடந்து உங்கள் ஜீவன் பிரம்மத்தோடு ஐக்கியமாகி ஆனந்த அனுபவத்தை அனுபவிக்கப் போகிறது. ஒளி மையம் அறிந்த உங்கள் உணர்வு உயிருக்குள் இருந்து ஒலிக்கப் போகிறது.
குருவின் புகழை குன்றேறி கூவும் உங்கள் ஒலியை உயிருக்குள் அமர்ந்து நிர்வாணமாய் கேளுங்கள்.
நல்ல நாள் இது நல்ல நாள், குருநாதன் தீட்சையும் பெற்ற நாள். நல்ல நாள் இது நல்ல நாள், ஞான நன்மையாம் கல்வி கற்ற நாள்.
நல்ல நாள் இது நல்ல நாள், குருநாதன் தீட்சையும் பெற்ற நாள். நல்ல நாள் இது நல்ல நாள், ஞான நன்மையாம் கல்வி கற்ற நாள்.
நல்ல நாள் இது நல்ல நாள், குருநாதன் தீட்சையும் பெற்ற நாள். நல்ல நாள் இது நல்ல நாள், ஞான நன்மையாம் கல்வி கற்ற நாள்.
நல்ல நாள் இது நல்ல நாள், குருநாதன் தீட்சையும் பெற்ற நாள். நல்ல நாள் இது நல்ல நாள், ஞான நன்மையாம் கல்வி கற்ற நாள்.
ஏழு வானமும் ஏழு வண்ணமும் எந்தன் தேகத்தில் கண்ட நாள். குரு என்னை மாற்றிய என்னுள் ஜோதியை ஏற்றி வைத்து கை கொண்ட நாள். ஏழு வட்டமும் ஏழு புள்ளியும் இங்கு பார் என்று நின்ற நாள். குரு என்ற வல்லவர் என்னுள் சேர்ந்தன ஈனனை கொன்று வென்ற நாள்.
நல்ல நாள் இது நல்ல நாள், குருநாதன் தீட்சையும் பெற்ற நாள். நல்ல நாள் இது நல்ல நாள், ஞான நன்மையாம் கல்வி கற்ற நாள்.
காட்டுவாய் அருள் கூட்டுவாய் என கால்களை பற்றி வீழ்ந்த நாள். குரு கண்களால் எந்தன் கண்களை கண்டு கருமையை சொல்லி சூழ்ந்த நாள். மாட்டினேன் அந்த மாதவர் பதம் மறையலாம் கற்று தேர்ந்த நாள். ஞான மண்டபம் என மாமனந்தனை மாற்றி வைத்த பின் சேர்ந்த நாள்.
நல்ல நாள் இது நல்ல நாள், குருநாதன் தீட்சையும் பெற்ற நாள். நல்ல நாள் இது நல்ல நாள், ஞான நன்மையாம் கல்வி கற்ற நாள்.
வெண்மையாய் வெளி வானமாய் வெட்ட வெளியினை கண்ட வேதனால் நலம் வேண்டிடும் வரம் வேண்டிட தரும் வேண்டலாய் வரும் நாதனால்.
அந்த ஓர்மையில் என்னை ஒன்றவே வைத்த ஜோதி நாள். ஒன்றை ஒன்றவே ஞான ஒன்றினுள் ஒன்ற ஒன்றினை கற்ற நீதி நாள்.
நல்ல நாள் இது நல்ல நாள் குருநாதன் தீட்சையும் பெற்ற நாள். நல்ல நாள் இது நல்ல நாள் ஞான நன்மையாம் கல்வி கற்ற நாள்.
செம்மையாம் தீரை நீக்கியே ஞான செம்பொருள் தனை சொன்ன நாள் அந்த சீர்பெரும் சிவ சின்மயம் தனை சிரசிடை கண்ட வண்ண நாள். அம்மையாமத்தன்னாதியாம் தெய்வ ஆற்றலால் குரு பெற்ற நாள். என்னுள் ஆடிடும் சிவ தாண்டவம் கண்டு ஆதியாய் கரு உற்ற நாள்.
நல்ல நாள் இது நல்ல நாள் குருநாதன் தீட்சையும் பெற்ற நாள். நல்ல நாள் இது நல்ல நாள் ஞான நன்மையாம் கல்வி கற்ற நாள்.
மூல ஞானத்தில் மூழ்கும் போதிடை முத்தியால் வரம் கொண்ட நாள். அங்கு முற்றுமே வண்ணம் பத்துமே என மூழ்கி பசுமையை கண்ட நாள். காலகாலமாய் காலனை வெல்ல காட்சியாய் வந்த சாட்சி நாள். எந்தன் கர்ப்ப மூலத்தை காட்டி வைத்திட்ட கருணை சத்குரு மாட்சி நாள்.
நல்ல நாள் இது நல்ல நாள் குருநாதன் தீட்சையும் பெற்ற நாள். நல்ல நாள் இது நல்ல நாள் ஞான நன்மையாம் கல்வி கற்ற நாள்.
நீலமாமணி நித்திலம் என நித்தமும் நிலை தந்த நாள். ஞான நேத்திரம் தனில் நின்று ஆடிடும் நித்தியம் தனுள் வந்த நாள். சீலமாம் செல்வ நாட்டிலே எந்தன் சிந்தை சேர்த்திட்ட சில நாள். குரு செல்வமாய்ச் செல்வ சீர்புகழ் தந்து ஜீவனை சொன்ன மூல நாள்.
நல்ல நாள் இது நல்ல நாள் குருநாதன் தீட்சையும் பெற்ற நாள். நல்ல நாள் இது நல்ல நாள் ஞான நன்மையாம் கல்வி கற்ற நாள்.
மஞ்சளாய் ஒளி மங்களம் என மங்கிடாதுயிர் தங்கும் நாள். ஞான மாமரை தவ ஞானியாயனை மாற்றியே சிவம் பொங்கும் நாள். அஞ்சிடாமலே அஞ்சிடாமலே அந்த ஆதியுள் வீழ்ந்த நாள் யமன் அற்பநாயனை ஆழ்குழி தள்ள ஆண்டவர் பதம் சூழ்ந்த நாள்.
நல்ல நாள் இது நல்ல நாள், குருநாதன் தீட்சையும் பெற்ற நாள். நல்ல நாள் இது நல்ல நாள், ஞான நன்மையாம் கல்வி கற்ற நாள்.
பொன்மயம் மது புமயம் ஞான பன்மயம் எனப்பட்ட நாள் இந்த புண்ணியம் பெற பண்ணினேன் தவம் பொன்னினால் துயர் விட்ட நாள். கண்மயம் கவி கற்பகம் என கண்டதால் கரை சென்ற நாள் உயிர் கண்டதால் கண்டு கொண்டதால் மனம் கண்டதை விட்டு வென்ற நாள்.
நல்ல நாள் இது நல்ல நாள், குருநாதன் தீட்சையும் பெற்ற நாள். நல்ல நாள் இது நல்ல நாள், ஞான நன்மையாம் கல்வி கற்ற நாள்.
எத்தனை ஒளி வண்ணமும் ஒரு ஏக பீடத்தில் கண்ட நாள் வந்து எங்குலாவிய ஏழு வண்ணமும் என்றும் ஒன்றென கொண்ட நாள். சித்தனாயனையாக்கியே தவம் சேர்த்த மெய்குரு ஐயன் நாள் ஞான சூரிய கவிராயன் மெய் புகழ் சூழவே உலகுயும் நாள்.
நல்ல நாள் இது நல்ல நாள், குருநாதன் தீட்சையும் பெற்ற நாள். நல்ல நாள் இது நல்ல நாள், ஞான நன்மையாம் கல்வி கற்ற நாள். நல்ல நாள் இது நல்ல நாள், குருநாதன் தீட்சையும் பெற்ற நாள். நல்ல நாள் இது நல்ல நாள், ஞான நன்மையாம் கல்வி கற்ற நாள்.
27.07.2023 ஸ்ரீமதி லக்ஷ்மி சுந்தரேசன் அம்மா அவர்களின் 80வது பிறந்த நாளை ஸ்ரீ மகோத்சவம் என்ற பெயரில் 80 நாட்கள் 80 வீடியோக்கள் என 80 வருடத்தை கொண்டாடிய பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சித்த புருஷர்களின் குரு பூஜையை செய்து மகிழ்ந்தோம்.
அந்த வரிசையில் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி குரு பூஜையில் அம்மாவுக்கு பிடித்த ராகத்தில் பாடிய பாடலே இத்திருப்பாடல். சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப்பொழிவில் ஓங்குதலுக்கான ஞானப்பாடல் அவசியம் கேளுங்கள். ரமண சர்க்குரு ரமண சர்க்குரு ரமண சர்க்குரு ராயரே, ஞான ரமண சர்க்குரு ரமண சர்க்குரு ரமண சர்க்குரு ராயரே. கர்மத்தால் இங்கு கர்மம் ஏற்றிடும் கர்மத்தை வெட்டி வீழ்த்தவே, ஞான கர்மமாம் ஆதி கர்மத்தின் நீதி போதனை தரவாருமே. கர்மத்தால் இங்கு கர்மம் ஏற்றிடும் கர்மத்தை வெட்டி வீழ்த்தவே, ஞான கர்மமாம் ஆதி கர்மத்தின் நீதி போதனை தரவாருமே. ஆணவ கரை பட்டதால் உடல் கெட்டதே குருநாதரே, இந்த மாணவன் கரை ஏறவே கை தாருமே ஞான பாதரே. எந்த காரணம் வந்த காரணம் அந்த காரணம் தன்னையே, இந்த மாய்கை வந்ததை தான் மறைத்ததே ஞான பூரணம் காட்டுமே. மும்மலம் தனை நிர்மலம் என மாற்றிடும் சிவஞானியே, அந்த அம்பலம் தனை என்பலம் ஆக்க நின்பலம் தந்த ஏணியே. மும்மலம் தனை நிர்மலம் என மாற்றிடும் சிவஞானியே, அந்த அம்பலம் தனை என்பலம் ஆக்க நின்பலம் தந்த ஏணியே. நாட்டையாள்கினும் ஓட்டை பாத்திரம் காட்டைச் சேர்ந்திடும் ஐயனே, இங்கு ஆணவ திமிர் சேட்டை மாற்றிடும் பாட்டை பாடிடு மெய்யனே. நாட்டையாள்கினும் ஓட்டை பாத்திரம் காட்டைச் சேர்ந்திடும் ஐயனே, இங்கு ஆணவ திமிர் சேட்டை மாற்றிடும் பாட்டை பாடிடு மெய்யனே.
தேகப்பற்றுடன் ஜீவப்பற்றினால் ஜீவனே சிவம் என்கிறோம். இந்த மாமனோ மனப்பற்றறு தந்த ஆத்ம அர்த்தத்தை சொல்லவா. தேகப்பற்றுடன் ஜீவப்பற்றினால் ஜீவனே சிவம் என்கிறோம். இந்த மாமனோ மனப்பற்றறு தந்த ஆத்ம அர்த்தத்தை சொல்லவா. ரமண சர்க்குரு ரமண சர்க்குரு ரமண சர்க்குரு ராயரே, ஞான ரமண சர்க்குரு ரமண சர்க்குரு ரமண சர்க்குரு ராயரே. நானும் யாரிங்கு நானும் யாரிங்கு நானும் யாரென்று தேடினேன். என்னை தேட வைத்திட்டு தேடல் தீர்த்திட்ட தெய்வமே குரு தேசிகா. நானும் யாரிங்கு நானும் யாரிங்கு நானும் யாரென்று தேடினேன். என்னை தேட வைத்திட்டு தேடல் தீர்த்திட்ட தெய்வமே குரு தேசிகா. அந்தரங்கத்தை அந்தரங்கமாய் ஆக்கி வைத்த சதாசிவா, இங்கு எந்த நேரமும் அந்த ஞாபகம் சூழ வைத்த மகாபிரபோ. அந்தரங்கத்தை அந்தரங்கமாய் ஆக்கி வைத்த சதாசிவா, இங்கு எந்த நேரமும் அந்த ஞாபகம் சூழ வைத்த மகாபிரபு. வியாபகம் என்ற ஓங்குதல் தந்து வித்தில்லா வித்தை சொன்னவா, அந்த வித்துதான் ஒளி மையமாம் என்ற சூக்ஷமம் தன்னை தந்தவா. வியாபகம் என்ற ஓங்குதல் தந்து வித்தில்லா வித்தை சொன்னவா, அந்த வித்துதான் ஒளி மையமாம் என்ற சூக்ஷமம் தன்னை தந்தவா. சூரியன் ஏது சூரியன் ஏது சூரிய கவி மூலமாய் ஆதி சூரிய பொருள் சொல்லியே அதிர்வானவா புதிரானவா. சூரியன் ஏது சூரியன் ஏது சூரிய கவி மூலமாய் ஆதி சூரிய பொருள் சொல்லியே அதிர்வானவா புதிரானவா.
ரமண சர்க்குரு ரமண சர்க்குரு ரமண சர்க்குரு ராயரே, ஞான ரமண சர்க்குரு ரமண சர்க்குரு ரமண சர்க்குரு ராயரே. தத்துவ கதை பேசியே வெற்று வாய்தனை மெல்லும் போக்கையே வந்து மாற்றினாய் என்னை ஏற்றினாய் இருப்பாக்கினாய் இருப்பானவா. தத்துவ கதை பேசியே வெற்று வாய்தனை மெல்லும் போக்கையே வந்து மாற்றினாய் என்னை ஏற்றினாய் இருப்பாக்கினாய் இருப்பானவா. பீடம் ஏறிய தீட்சைகள் தந்து சத்குரு என முன்னின்றார். இங்கு கூட்டம் சேர்ந்ததும் தன்னையே தெய்வம் என்றவர் வழி நீக்கினாய். பீடம் ஏறிய தீட்சைகள் தந்து சத்குரு என முன்னின்றார். இங்கு கூட்டம் சேர்ந்ததும் தன்னையே தெய்வம் என்றவர் வழி நீக்கினாய். ஆதியாம் ஸ்ருதி மெய்ப்பொருள் அந்த அக்ஷரம் தன்னை ஊட்டினாய். இங்கு சிக்குண்டே தினம் செத்து போகும் என் ஜீவனை படியேற்றினாய். ஆதியாம் ஸ்ருதி மெய்ப்பொருள் அந்த அக்ஷரம் தன்னை ஊட்டினாய். இங்கு சிக்குண்டே தினம் செத்து போகும் என் ஜீவனை படியேற்றினாய். மன்னிப்போடுயர் நன்றிகள் எனும் சூத்திரம் சொல்லித் தேற்றினாய். இங்கு தேரவே தேர்வு உண்டென்னும் அந்த தேர்வுக்குள் என்னை ஏற்றினாய். மன்னிப்போடுயர் நன்றிகள் என்னும் சூத்திரம் சொல்லித் தேற்றினாய். இங்கு தேரவே தேர்வு உண்டென்னும் அந்த தேர்வுக்குள் என்னை ஏற்றினாய். ஆற்றுப்படுத்திடும் நூலை படைத்திட ஆதி அதிர்வென தாங்கினாய். ஆற்றுப்படுத்திடும் நூலை படைத்திட ஆதி அதிர்வென தாங்கினாய். ஞாற்றுப்படை தனில் ஞானமாய் நின்று ஞான பிரம்மாண்டமாய் ஓங்கினாய். ஆற்றுப்படுத்திடும் நூலைப் படைத்திட ஆதி அதிர்வெனத் தாங்கினாய். ஞானாற்றுப்படைதனில் ஞானமாய் நின்று ஞான பிரம்மாண்டமாய் ஓங்கினாய். ஞானாற்றுப்படைதனில் ஞானமாய் நின்று ஞான பிரம்மாண்டமாய் ஓங்கினாய். ரமண சத்குரு ரமண சத்குரு ரமண சத்குரு ராயரே. ஞான ரமண சத்குரு ரமண சத்குரு ரமண சத்குரு ராயரே. ரமண சத்குரு ரமண சத்குரு ரமண சத்குரு ராயரே. ஞான ரமண சத்குரு ரமண சத்குரு ரமண சத்குரு ராயரே. ரமண சத்குரு ரமண சத்குரு ரமண சத்குரு ராயரே. ஞான ரமண சத்குரு ரமண சத்குரு ரமண சத்குரு ராயரே.